தயிர், மோர் மிளகா, வெங்காயம். கம்மங்கூழ் ஊற்றி காய ஆற வச்சா இப்படி ஆயிடுது. எல்லாம் ஒன்றா போட்டு கலக்கலாம். வீழ மாட்டேங்குது. ஐயோ ஒட்டிக்கிச்சே. வா. இப்போ என்ன கனம். சுடுது. மோர் மிளகா வெயிலுக்கு தகுந்த ஃபுட்டு. கம்மங்கூழ் யார் யாருக்கு பிடிக்கும்? ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைபு, கமெண்ட் கொடுத்துருங்க. கூழ் ஆற மாட்டேங்குதா, அதனால் வடை சட்டியில் தண்ணி புளிச்சு அப்படி வச்சுருக்கோம். 2 குட்டி ஸ்பூனாக சர்க்கரை போட்டாலும் போதும், சீக்கிரம் நரைஞ்சிரும் 2 நிமிஷத்தில்.
தண்ணி நிறைஞ்சிருச்சு. சாப்பிட
சரி, நீங்கள் சாப்பிட்றனா சாப்பிடுங்க வாங்க.
நான் சாப்பிட்றேன். அவனே போட்டு கொண்டு விட்டு அப்படியே கிளம்புறேன்.
ம்.
சட்டி சாப்பிட்ற நேரத்துக்கு எதுக்கு முடியும் பாலை கொடுக்குற?
அவன் குடிப்பான், காப்பி குடிக்காமல் சாப்பாடு சாப்பிட மாட்டான்.
ஏய், எனக்கு டிஃபனுக்கு
போட்டு தரேன், சாப்பிடுங்க.
அப்புறம் எல்லா பேக் தயிரும் ஊற்றிட்டியா?
ஆமாம், அவ்வளோதான். வேற ஊற்றி வைக்கணும்னு நினைக்கிறது
சரி, இது அப்புறமா தான் எடுத்துருப்போங்களா?
எங்களுக்கு வீடியோக்கு வேணும்ல.
போட்டியா?
ஆ, உப்பெல்லாம் போட்டேன். உப்பு, வெங்காயம்.
இன்னொரு டம்ளர் வேணுமா? வெங்காயம் இவ்வளோ காப்பி இருக்கு.
ஆறுதா ஆறலையா?
ஆறிடுச்சு.
அவ்வளோ காப்பி இருக்கிறது.
சக்கரை கரைய மாட்டேங்குது. அடியில இருக்கு.
ஆ,
சர்க்கரை நிறைய போட்ட போது.
மேலாப்புல தான் இதா இருக்கு.
இப்போ நீ குடி, இப்படியே குடி. சர்க்கரை கரெக்டாக இருக்கு. நீ அப்படியே நிறைய சர்க்கரை போட்ட.
அப்போ சக்கரை போடாமல் வச்சு தான் நான் கரும்பு சக்கரை போட்டு குடிப்பேன்ல, சுகரை போட்டு கலந்து வச்சுட்டேன்.
கரெக்டாக இருக்கா சக்கரை? ஆ, கீழே இருக்கிறது வந்து போட்டு விட்டுரு, போதும் வெய்யி, அப்படியே வெய்யி, கடைசி குடிக்காத, சக்கரை வரும்.
தயிர் ஊற்றிக்கோங்கப்பா வேணுங்கிற அளவு.
போதும், இதே ஜாஸ்தி.
போகுது. ஸ்கூலுக்கு இதே போட்டு கொடுத்துட்டடா டிஃபனுக்கு.
எது இத்தனை இத்தனை மோர் மிளகா இருக்கும்.
பொரிச்சு வச்சுட்டா எப்போ வேணாலும் நான் உப்புமா கூட வச்சு சாப்பிட்டுக்குவேன். மோர் மிளகா இருந்தால் வெறும் உப்புமா சாப்பிட்றதுக்கு இது ஈஸியாக இருக்குது.
ஒரு டிஃபனில் போட்டு வைக்கணும்.
ம், அதான்.
மோர் மிளகா கரெக்டாக இருக்குது, காரம் இல்லை.
ம் ஆறிடுச்சு. ஒரு தட்டு இட்டு.
தள்ளுங்க, உட்கார முடியல.